வணக்கம். இன்று பாரத_எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் புதிதாக கட்சி கொடி வந்து இன்று ஈரோடு மாவட்டத்தில் வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. அது குறித்து மற்றும் கட்சி கொடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவரைக்கும் யாருமே இல்லாதது அண்ணாவோட படத்தையும் தந்தை பெரியாரோட படத்தையும் பதிவு செய்து இன்று ஈரோடு மாவட்டத்தில் வந்து இன்னைக்கு கட்சி கொடி அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இதோட விளக்கங்களும் கொள்கைகளும் குறித்து நம்மிடம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிர்வாகிகளிடம் கேட்டுக்கலாம். சார் வணக்கம்.
கே இதாயத்துள்ளாங்க, ஈரோடு மாவட்ட செயலாளர், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஈரோடு மாவட்ட செயலாளர்.
வணக்கம் ஐயா. பாரதி வலைத்தளத்தில் உங்களுக்கு நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் வந்து பூங்கா PK மாரி, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில பொருளாளர்.
வணக்கம். பாரதி டெலிவிஷன் வந்திருக்கேன், உங்களுக்கு மிக்க நன்றி, வணக்கம். நான் முதன்மை செயலாளர், மாநில முதன்மை செயலாளராக பதவியேற்றிருக்கேன் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தில்.
ஓகே. இப்போ நம்ம கட்சியோட கொள்கைகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடியில வந்து அண்ணாவோட படத்தையும் பெரியாரோட படத்தையும் வச்சிருக்கிறீங்க. இப்போ அண்ணா அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்வையில தான் எல்லாம் பார்ப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அப்படின்னாலே எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் இந்த மாதிரி தான் வராங்க. நீங்க எந்த நோக்கத்துக்காக பெரியார் படத்தையும் உள்ள வச்சிருக்கிறீங்க?
அதாவது எங்க பொதுச் செயலாளர் பசும்பொன் பாண்டியன் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் நீதி கட்சி துவங்கிய காலத்திலிருந்து இன்று வரை RSS அன்றைக்கு உருவான காலத்திலிருந்து, சனாதனம் உருவான காலத்திலிருந்து இன்று வரை தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்கள வந்து முன்னேற்ற விடாமையே மேல் வகுப்பினர் அவங்கள தாழ்த்தி வச்சிருந்திருக்காங்க. ஐயா பெரியார் வந்த பிறகுதான் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலும் முன்னேறி பல உயர்ந்த பதவிகளில் வரணும்னு சொல்லிட்டு பல உயர்ந்த வகுப்பினரிடம் போராடி பல சலுகைகளை பெற்று இந்த மக்களுக்காக போராடியதன் விளைவாக இப்போ மகளிர் பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்கு வந்துட்டு வரி போட்ட காலம்லாம் உண்டு, மார்பரி. அதெல்லாம் எதிர்த்து போராடியவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள் தான். அப்பேற்பட்ட ஒரு பெரியார் இன்னைக்கு தமிழகத்துல சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் உயர்ந்த பதவியில வகிக்கிறவங்க 100% குறைந்தது 40லேருந்து 50% வரைக்கும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் தான் உயர்ந்து வந்திருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு? ஐயா பெரியார் அவர்கள் தான்.
கலைஞர் தானே இருக்கிறாரு, கலைஞர் தானே இருந்தாரு.
அதுக்கு பிறகு நீதி கட்சிக்கு பிறகு திராவிட கழகத்தை உருவாக்கணும் தந்தை பெரியார்.
ஓகேங்க ஓகேங்க.
அவர் இவ்வளோ போராட்டங்களுக்கு பிறகுதான் அண்ணா வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குறாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கின பிறகு, அண்ணா இறந்த பிறகுதான் கலைஞர் வர்றாரு. அப்ப கலைஞரும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போராடி இருக்காரு. அண்ணாவும் அவரை விட அதிகமா போராடி இருக்கார். அண்ணாவோட பெரியார் போராடி இருக்கார். பெரியாரை விட நீதி கட்சி போராடி இருக்கு. இப்படிதான் படிப்படியா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு உயர்ந்த இடத்துல தாழ்த்தப்பட்ட மக்கள் உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு மூல கூறு யாருன்னு பார்த்தா தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியார் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இடஒதுக்கீடே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நிலைமை தான் உருவாயிருக்கும். அப்போ இன்னைக்கு நேத்து முளைச்ச
முதல் முதலில் இடஒதுக்கீடு கொடுத்தது கலைஞர் தானே.
இடஒதுக்கீடு வந்து நீதி கட்சியிலே கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு வரலாறுல நீங்க பார்த்தா தெரிஞ்சிடும். நீதி கட்சியிலே கொடுத்துருக்காங்க. தியாகராஜர் அவர் காலத்திலேயே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு படிப்படியா உயர்ந்த இடத்துக்கு நம்ம கொண்டு வந்தது ஐயா பெரியார் தான். இன்னைக்கு எல்லாமே வந்துட்டு பெரியாரை மறந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா RSS, BJP போன்ற இதுங்க மட்டும் பெரியாரை இன்னைக்கு வரைக்கும் திட்டுன்னு இருக்காங்க. அவர் இறந்து கிட்டத்தட்ட 20-30 வருஷம் ஆயிடுச்சு. இறந்து போனவரை பத்தி இன்னைக்கு வரைக்கும் திட்டுறதுக்கு காரணம் கூறு எந்த கூறும் இல்லை. ஆனா அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு. நம்ம உயர்ந்தவங்களை நம்ம பண்ண முடியல. இந்த இதனாலதான் இந்த பெரியாரை தாழ்த்தி இருக்காங்க. இதுக்காக தான் எல்லாமே வந்துட்டு பெரியார ஒதுக்கி பண்ணும்போது ஏன் நாம இப்ப என்னோட என் பேர் மாறி, எனக்கு 5 குழந்தைங்க. இந்த 5 குழந்தைங்கள பெரிய பொண்ணு பார்மசிஸ்ட், ரெண்டாவது பொண்ணு ஹைகோர்ட் வக்கீல், மூணாவது பொண்ணு ஜேர்னலிஸ்ட், நாலாவது பொண்ணு சிவில் இன்ஜினியர், அஞ்சாவது பொண்ணு CA. அப்ப இவங்கெல்லாம் வந்து நான் தாழ்த்தப்பட்டவங்க. இந்த அளவுக்கு படிக்க வைக்கிறதுக்கு மூலக்கூறு யாருன்னா ஐயா.
பெரியார்,
இவங்கெல்லாம் படிச்ச உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. எப்போ முதல் ஜெனரேஷன், என்னுடைய அடுத்து முதல் ஜெனரேஷன் வந்திருக்காங்க. இதுக்கு மூலக்கூறே தந்தை பெரியார்.
தந்தை பெரியார்.
இப்ப ஏற்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை எந்த அண்ணா திமுகன்ற பேர்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துறாங்க. அந்த நடத்துறதுக்கு உண்டான மூலக்கூறு வந்து எம்ஜிஆர் உருவாக்குனது. எம்ஜிஆர் வந்துட்டு ஐயா பெரியார் மேல அளவற்ற பற்று உள்ளவர். தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனை தான் அவருடைய படத்துக்குள்ள எல்லா படத்துலையும் வந்திருக்கு. அவருடைய பாடலும் அந்த பகுத்தறிவுல தான் வந்திருக்கு. ஆக தமிழ்நாட்டு மக்களை பகுத்தறிவுல இருந்து கொண்டு வந்ததுக்கு பெரியார், பெரியாருடைய கொள்கையை கொண்டு போய் சேர்த்தது எம்ஜிஆர். ஆனால் கலைஞர் வந்து எழுத்தாற்றல் பகுத்தறிவு கொண்டு போனார். ஆனா அண்ணா அதை விட பேச்சாற்றல் ஐநா வரைக்கும் போயிட்டு பேசுறாரு பகுத்தறிவு பத்தி. ஆக அந்த அளவுக்கு பண்ண பிறகு ஐயா பெரியாரை வந்து யாருமே முன்னிறுத்தல அவங்க கட்சியில. நாம ஏன் செய்யக்கூடாது?
அதனால அதை கொடியிலேயே கொண்டாந்துட்டீங்க.
அண்ணா வந்துட்டு எம்ஜிஆரை காட்டுறாரு, என்னுடைய இதய கண்ணின்னு இல்லைங்களா? அதனால ஒத்தவரை காட்டுறாரு. ஆனா நாங்க என்ன சொல்றோம், அண்ணா என்னுடைய தலைவர் ஐயா பெரியாருன்னு சொல்லி அண்ணா காட்டுறாரு. இதுதான் எங்களுடைய மூலக்கூறு. தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுக்காக மூலக்கூறு.
இப்போ இது இந்த ஒரு அடிப்படையில் தான் நீங்கள் வந்து பெரியாரோட சின்னத்தையும் வந்து கொடியிலேயே கொண்டாந்துறீங்க அவரோட.
கொடியிலேயே காட்டுறோம், அண்ணாவே காட்டுற மாதிரி என்னுடைய தலைவர் தந்தை பெரியார்.
ஓகே
ஏன்னா அண்ணாவும் சொல்லியிருக்காரு,
ஓகே
முதல் முதல்ல ஆட்சி ஏற்றின உடனே என்னுடைய குருநாதர் ஐயா தந்தை பெரியார் அவர்கிட்ட சமர்ப்பிக்கிறார்.
ஓகே
இந்த கூறுக்காக தான் நாங்கள் எங்கள் பொதுச் செயலாளர் இந்த முன்னிறுத்தி இந்த படத்தை முன்னிறுத்தி இந்த இன்னைக்கு கொடியை அறிமுகப்படுத்திருக்கோம்.
ஓகே. 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. உங்களோட கட்சி பணிகள் எதை நோக்கி பயணிக்குது?
எங்களுடைய கட்சி பணி வந்துட்டு இப்போ 2018 இந்த கட்சி துவங்கப்பட்டது, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம். அந்த துவங்கப்பட்ட காலத்திலிருந்து சிறுக சிறுக உயர்ந்து வந்திருக்கும். இன்னைக்கு பசும்பொன் பாண்டியன் பொதுச் செயலாளர் யூடியூப் சேனல் எதை எடுத்துக்கணும்னாலும் அவருடைய ஸ்பீச் இல்லாம எந்த யூடியூப் சேனலும் இல்லை. ஏன்னா எங்கெங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறதோ, இப்ப ஆணவ கொலை கூட நடந்தது, அதுக்கு கூட குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம் பண்றாரு.
ம் ம்
இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சியில யாரும் முதல்ல வந்து எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் முதல்ல போய் குரல் கொடுக்கறதுக்கு எந்த கட்சியிலும் யாரும் இல்லை. ஏன் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி கூட முதல்ல குரல் கொடுக்கல. ஆனா பசும்பொன் பாண்டியன் தான் முதல்ல குரல் கொடுக்குறாரு, ஆர்ப்பாட்டத்தை பண்றாரு.
ஆணவ கொலை பற்றி பேசுறதுனால ஒன்னு மட்டும் கேட்குறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு திராவிட கொள்கைகள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய கட்சியில் இன்னைக்கு நிறைய நிர்வாகிகள், இன்னைக்கு ரெண்டு கட்சி தான் மிகப்பெரிய திராவிட கொள்கைகள் இருக்கிறாங்க. ஆனால் திராவிட கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி மனநோய் பிடித்தவர்கள் போர்வையாக பயன்படுத்துறதா பேசப்பட்டு வருகிறது. அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அந்த போர்வையை எங்கிருந்து வந்தது? கம்பெனியிலிருந்து வருது. அந்த கம்பெனி எங்கிருந்து வருது? இமாச்சல்ல இருந்து வருது. அந்த இமாச்சல் எங்கிருந்து வருது? RSSல இருந்து வருது. அப்ப அந்த கம்பெனி போத்தின்னு தானே வரான்.
கம்பளி போத்துக்கிறவங்க அவங்களோட கொள்கையில போலாம திராவிட கொள்கைக்குள்ள இருக்கு.
அதைத்தானே இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து எந்த விதமான அண்ணன் தம்பி உறவுல வளர்ந்து இருக்கிற நம்ம யாருமே சண்டை சச்சரவு போட்டுக்கிறதுக்கு இல்லை. என்ன நடக்கும்? நில தகராறு நடக்கும், நம்ம வீட்டு தகராறு நடக்கும், பட்டா தகராறு நடக்கும். இதுலதான் ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கணும். ஜாதிய ரீதியா வெட்டிக்கிறது இல்லை. ஆனா எப்போ RSS Hindu முன்னணிலாம் வந்ததோ அந்த போரையை போத்தீங்கன்னு, நீ மாமா நீ மச்சான், ஏ அவன் வர அப்படி பண்றான், இவன் இப்படி பண்றான் பாரா, ஏ உன் பொண்ணு பார்த்தான் பாரா அப்படின்னு ட்விஸ்டிங் வேலை பண்ணி பண்ணியே ஒன்னா இருந்த மக்களை பிரிவினை படுத்தி இவங்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டு ஒருத்தனை ஒருத்தனை ஆணவ கொலையா ஆக்குறதுக்கே RSS Hindu முன்னணியும் BJP தானே.
காதல் அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு விஷயம். அதாவது எல்லாத்துக்குமே பிரபஞ்சத்தை நம்புறாங்க. எப்படின்னா, இந்த தாய்க்கு தான் இந்த குழந்தை பிறக்கும், இந்த தந்தைக்கு தான் இந்த குழந்தைகள் இருக்கும், இந்த அறிவு கொண்டு தான் இந்த வருவாங்க. அதே மாதிரியே திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுங்கிற மாதிரி இயற்கையாகவே அது வந்து கடவுள் வந்து ஒரு இதுதான். அது வந்து இந்த ஜாதிக்குள்ளார தான் வரணுங்கிறதெல்லாம் ஒரு இதே இல்லை. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல, அதாவது இந்த ஜாதிக்குள்ளார தான் லவ் வரணுங்கிறது கடவுள் எழுதி வச்செல்லாம் தர்றது கிடையாது. இயற்கையாகவே வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு வந்து இன்னாரு இப்படிதான் இருக்கணும்னு வந்துருச்சு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
இப்ப நீங்க சொன்னதுக்காக என்னுடைய தனிப்பட்ட கருத்தா சொல்லிடுறேன். நான் கட்சி ரீதியாக எடுத்துடாதீங்க, தனிப்பட்ட கருத்தா சொல்றேன். நம்ம வீட்டுக்குள்ள வளர்க்குறோம் நாய், அந்த நாய்க்கு கூட அன்பு இருக்கு. பூனை வளர்க்குறோம், அந்த பூனை கூட அன்பு இருக்கு. அன்பு தான் தெய்வம், அன்பு தான் கடவுள். ஆனா இந்த அன்பு இல்லாத எந்த உயிரினமும் மிருகம் இது கிடையாது. ஆனா அந்த அன்பு தான் காதல் என்ற பேர்ல உருவெடுக்குது. இந்த காதல் எல்லாத்துக்கும் வரும்போது மனிதனுக்கு வரக்கூடாதுன்னு நீங்க சட்டம் போட முடியுமா?
முடியாது.
அவனுக்கு வர காதல அவன் வெளிப்படுத்தி அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு போறதை நீ யார் தடுக்கும்?
அது யாராலையுமே தெரியாது, அது இயற்கை தானே.
அதைத்தான் நாங்க இப்ப சொல்றோம். கம்பளி போத்தின்னு வந்து ஏன் எங்களுக்குள்ளே எங்களையும் மூத்தி விட்டு எங்களையே சாவடிக்கிறீங்க?
ஏன்னா ஆசை ஆசையாக பெற்று வளர்த்தி எல்லாம் பண்ணி கடைசியாக அந்த ஒரு ஜாதிங்கிற ஒரு மனநோயால் அவங்கள கொன்று சித்திரவதைப்படுத்தி இவங்களும் ஒரு வாழ்க்கையை நாசம் பண்ணி, அதாவது ஜெயிலெலாம் போய்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறது. இது இது வரக்கூடிய காலத்துக்கு இது சரியாக இருக்குன்னு போடுறீங்க.
லட்சத்துல ஒண்ணு நடக்கிறத இதை வந்து பெருசுபடுத்திட்டாங்க
இல்லை, லட்சத்தில் ஒன்று தான் வெளியில் வருது, வெளியில் வராமல் இருக்கிறது எத்தனை?
சார்.
ஒன்று தான் வெளியில் வருது, வராமல் எத்தனையோ மறைமுகமாக நடக்கிற விஷயங்கள் நடந்துட்டு தானே இருக்கு.
இப்ப நீங்க கேட்டதுங்க சொல்லிட்டோம். இப்ப நாங்க ஒண்ணு உங்களை கேட்கலாங்களா?
கேளுங்க.
தண்ணி தொட்டியில போய் ஏறி போய் அதுல போய் மலம் கழிச்சு அந்த ஊரையே தண்ணி குடிக்க வைக்கிறாங்க. இது எப்படி நீங்க ஏத்துக்கிறீங்க?
தண்ணி தொட்டில் மலம் கலக்கிறது மட்டும்தான் பேசுறீங்க. காவேரி ஆற்றுலையும் காளி விநாயகம் ஆற்றுலையும் மற்ற எல்லா ஆற்றுலையும் எல்லா இதுலையுமே சாக்கடை வழியாக மலம் போய் கலக்குது. அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க சார்.
சார், அது வந்து
அது ஒரு ஊரில் கலந்ததை பேசுறீங்க. ஊர் மாதிரி கூவத்திலிருந்து காவேரி ஆற்றுலேருந்து கங்கை நதி எல்லாத்துலேயுமே சாக்கடை தண்ணியில் என்னத்தை கலந்து விட்றாங்க? ஏன் அதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க?
இது யாருங்க? அரசியல் கட்சிங்க தான் பேசணும். நாங்க அரசியல் கட்சியா இதெல்லாம் வந்து எங்க எங்க தவறு நடக்குதோ அங்க நாங்க கண்டிச்சு எங்க பொதுச் செயலாளர் இல்ல தப்பு அந்த கண்டிச்சு ஆர்ப்பாட்டம்
அதாவது எங்கே நடந்தாலும் தப்பு தப்பு தானே. எல்லா தண்ணியும் மக்கள் குடிக்கிற தண்ணி தானே.
இதே தண்ணி தொட்டி பிரச்சனைக்கு எங்க தலைவர் வந்து முன்னிறுத்து போராட்டம் பயணம் பண்ணியிருக்காரு. இதுவும் உங்க யூடியூப் சேனல்ல பார்த்தா தெரியும்.
அதாவது அது சரின்னு சொல்ல, அது தப்பு தான். இதையும் தடுக்கணும்னு தானே ஒரு அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு என்ன முயற்சி எடுக்கிறீங்க?
அதுக்காக தான் எங்க தலைவர் போறோம். அதுக்காக தான் தந்தை பெரியார் ரீதிய கொள்கையில எங்க தலைவர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் எங்கு தவறுகள் நடந்தாலும் அங்க முதல் ஆளா போய் நின்று அதை கண்டிச்சு அதுக்கு போராட்டம் பண்ணி அரசாங்கத்துக்கு மூலியமா சில இடத்துக்குள்ள தீர்வு வந்திருக்கு.
2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணி குறித்து ஏதாவது முடிவெடுத்திருக்கிறீங்களா?
இன்று காலை நடந்த கொடி அறிமுக விழாவில் எங்க பொதுச் செயலாளர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் வருகின்ற 2026 தேர்தலை எதிர்நோக்கி யாருடன் கூட்டணி என்பதை விளக்கி இருக்கிறார். இது சம்பந்தமா மாவட்ட கழக செயலாளர் அவர் தான் தலைமை தாங்கிறார். அவர்கிட்ட
இன்று காலை ஈரோட்டில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டமும் புதிய கொடி அறிமுக விழா கூட்டத்திலையும் இன்று நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பசும்பொன் பாண்டியன் ஐயா அவர்கள் RSS BJP அவர்களுக்கு அடிமைகளாக அதிமுக ஆகிவிட்டது என்று குற்றம் சொல்லியிருக்கிறார். மேலும் RSS BJPயை எதிர்த்து துணிந்து திறம்பட செயல்படக்கூடிய முதல்வராக நமது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். எனவே 2026இல் ஸ்டாலின் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நாம் அவரோடு சேர்ந்து செயல்படுவோம் என்று உறுதியளித்திருக்கிறார்.
அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று கொடி அறிமுக விழா ஈரோட்டில் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாநில பொருளாளர் டி.கே. பூங்கா மாரி அவர்கள் வந்து இன்று நம்முடன் நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கேற்றார் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தருவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். மேற்கொண்டு இவர்கள் கட்சியின் சிறப்பாக செயல்பட வேண்டும் என பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை காணும் நேயர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும்.